Al Ansar Hajj service Mehraj இரவு பைத்துல் முகதஸில் Mecca, Medina, Palestine, Iraq, Jordan, Israel, Egypt ஆகிய ஆறு நாடுகளில் ஆக்கப்பூர்வமான விளக்கங்களுடன் உணர்வுபூர்வமான வழிகாட்டுதலுடன் மிக குறைவான கட்டணத்தில் புறப்படும் நாள் பிப்ரவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று. முன்பதிவிற்கு முந்துவீர்.
நம்ம எல்லாருமே யாராவது மிமிக்ரி பண்ணாங்கன்னா அதை ரசிப்போம், அதை பார்த்து சிரிப்போம். ஆனா பாஜகவை சேர்ந்தவங்களுக்கு மிமிக்ரி பண்ணா அந்த மிமிக்ரியை பார்த்து அப்படியே மிரள்றாங்க, மிமிக்ரியை பார்த்து பயந்து நடுங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அதுவும் வெறும் பாஜக சேர்ந்தவங்க மட்டும் இல்ல, அவங்களுக்கு ஜால்ரா தூக்கக்கூடிய அந்த வடக்குல இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள், அந்த கோடி மீடியாக்கள்லாம் ஐயோ மிமிக்ரி பண்ணிட்டாங்களே, ஐயோ துணை ஜனாதிபதியை அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி அங்க பெரிய அளவுல விவாதங்கள் வேற நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனா இதுவே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நரேந்திர மோடி இந்த மிமிக்ரி பண்ணாரு. இதே மாதிரி பயங்கரமான ஆக்டிங் பண்ணி காமெடி பண்ணி மிமிக்ரி பண்ணாரு. அன்னைக்கெல்லாம் இவங்க யாருமே அதை பார்த்து கதறல. அன்னைக்கெல்லாம் கக்க முக்க கக்க முக்கன்னு சிரிச்சிட்டு கிடந்தாங்க. இன்னைக்கு எதிர்கட்சியை சேர்ந்தவங்க அதே மிமிக்ரியை பண்ணும் போது இவங்க கடந்து அலறி தூக்கிட்டு துடிக்கிறாங்க. அதனாலதான் Rahul Gandhi என்ன செஞ்சாரு, இது எல்லாத்தையுமே தன்னோட போன்ல வீடியோ எடுத்தாரு. தன்னோட போன்ல வீடியோ எடுத்து அந்த கேள்வி கேட்க விவாதம் நடத்துறாங்கல்ல அந்த கோடி மீடியாக்கள், அந்த கோடி மீடியாக்களை சும்மா செருப்பால் அடிக்காத குறையா நல்லா நறுக்கு நறுக்குன்னு கேள்வி கேட்கிறாப்புல. நம்ம நாட்டோட நாடாளுமன்றத்தை பாஜக வந்து நாளுக்கு நாள் நாசமாக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. ஒரே நேரத்துல நூத்தி ஐம்பத்தி ஒரு எதிர்கட்சியை சேர்ந்த எம்பிக்கள், நூத்தி ஐம்பத்தி ஒரு எம்பிக்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறாங்க. சரி, இவங்களாம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்களே, சஸ்பெண்ட் பண்ணிட்டு அவங்க வந்து நாடாளுமன்றத்தோட அந்த உள்வழிகளோட வரக்கூடாது, அந்த அறைக்குள்ள இவங்க வரக்கூடாது, அந்த அரங்கத்துக்குள்ள வரக்கூடாதுன்னு சொல்லி பல வகையான கட்டுப்பாடுகள் போட்டு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரி, இவங்களை எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க? ஒருவேளை அந்த பாஜக எம்பி ரமேஷ் பிதுரி அவர் வந்து ஒரு எதிர்கட்சி எம்பியை பார்த்து பொம்பளை புரோக்கரு, தீவிரவாதி அப்படின்னு சொன்னாரு, அந்த மாதிரி ஏதாவது பண்ணி சஸ்பெண்ட் பண்ணாங்களான்னா அப்படி எதுவும் நடக்கல. இல்ல பாஜக எம்பி பிரிஜுபூஷன் பெண்களை பாலியல் தொல்லைகள் கொடுத்து பெரிய பாலியல் புகார்ல மாட்டினாரு, அந்த மாதிரி ஏதாவது செஞ்சதுக்காக சஸ்பெண்ட் பண்ணாங்களான்னு பார்த்தா அப்படியும் எதுவும் கிடையாது. அப்ப எதுக்குதான் இவங்களை சஸ்பெண்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அந்த ரெண்டு மூணு பேர் நாடாளுமன்றத்துக்குள்ள வந்து அந்த கலர் குண்டுகள் போட்டு ஒரு பிரச்சனை ஆச்சு இல்லையா, அந்த பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் எதிர்கட்சிகள் பாஜக நோக்கி கேள்வி கேட்கறாங்க. நாட்டை ஆளக்கூடிய நாடாளுமன்றம் இந்த இடத்துல உங்களோட பாதுகாப்பு இந்த லட்சணத்துல இருக்குன்னா அப்ப நாட்டு மக்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி இப்படிப்பட்ட கேள்விகளை நாடாளுமன்றத்துல கேட்டாங்க. இந்த கேள்விக்கு மோடி அமித்ஷா பதில் சொல்லணும்னு கேட்டாங்க. இப்படி கேள்வி கேட்கும் போது அந்த கேள்விக்கு இவங்கள்ட்ட பதில் இல்லை. பதில் இல்லாத பட்சத்துல அச்சச்சோ நாடாளுமன்றத்துல அமளிகள் பண்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அந்த எதிர்கட்சி எம்பிகள் ஒரு நூத்தி நாற்பத்தி ஒரு பேரை வந்து சஸ்பெண்ட் பண்றாங்க. இந்த நூத்தி நாற்பத்தி ஒரு பேர்ல மக்களவையில தொண்ணூத்தாறு பேரு, மாநிலங்களவையில நாற்பத்தஞ்சு பேர். முதல் கட்டமா நூத்தி நாற்பத்தொரு பேரை சஸ்பெண்ட் பண்றாங்க. அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு பேர், அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு பேர் பதாகைகள் ஏந்திட்டாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு பேர், இப்படி ரெண்டு ரெண்டு பேரா வந்து இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பத்தோரு எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதாவது எங்களை எதிர்த்து நீங்க யாருமே கேள்வி கூட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு காட்டரசியல் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்பதான் கதை இன்னும் விறுவிறுப்பா போக ஆரம்பிக்குது. இப்போ அந்த நூத்தி ஐம்பத்தோரு எம்பிகள் சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்களா? சஸ்பெண்ட் செய்யப்பட்ட இந்த எம்பிகள் எல்லாருமே அங்க நாடாளுமன்ற வளாகத்திலையும் அங்க இருக்கக்கூடிய காந்தி சிலைக்கு முன்னாடி, பழைய நாடாளுமன்றத்துக்கு முன்னாடி சொல்லி ஆர்ப்பாட்டங்கள், இப்படி ஜனநாயகத்தை இப்படி நாசம் பண்றாங்களேன்னு சொல்லி நியாயம் கட்ட ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. இந்த ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல வந்து அங்க மம்தா பானர்ஜி கட்சியை சேர்ந்த, திரிணாமுல் கட்சியை சேர்ந்த எம்பி கல்யாண் பானர்ஜி கல்யாண் பானர்ஜி என்ன செஞ்சாரு, பாஜகவுடைய இந்த செயல்பாடுகளை அவர் விமர்சிச்சு அந்த இடத்துல பேசியிருந்தாரு. பாஜகவுடைய இந்த செயல்பாடு, பாஜகவுடைய செயல்பாடுக்கு ஏற்ற மாதிரி அங்க துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் ஜெகதீப் தன்கர் எந்த மாதிரி எல்லாம் பாஜக பேச்சை கட்டி எப்படிலாம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல கூட இருக்கக்கூடிய சக எம்பிகள் கிட்ட சொல்லி காட்டுறாரு. அங்க சொல்லி காட்டும் போது துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் மாதிரி இவர் மிமிக்ரி பண்ணி காட்டுறாரு. அவரை மாதிரியே மிமிக்ரி பண்ணி அவர் எப்படி எல்லாம் உள்ள நடந்துகிட்டாரு அப்படிங்கிறத அவர் அந்த இடத்துல மிமிக்ரி பண்ணி காட்டுறாரு. அந்த இடத்துல இத்தனைக்கும் நம்ம நல்லா பார்க்கணும், அவர் எங்கேயுமே ஒரு உருவ கேலி பண்ணல, அவர் மனசை புண்படுத்துற மாதிரி எதுவுமே செய்யல. அந்த இடத்துல அவர் என்ன செஞ்சாருன்னா, அவர் எப்படி உள்ள நடந்துகிட்டாரு அப்படிங்கறத அதே மாதிரி இங்க நடிச்சு காமிச்சாரு. அவர் அங்க நடிச்சு காட்டுறது எல்லாம் சுத்தி இருக்கிறவங்க அவர் அவருக்கு நல்லா காமெடியா பேசுவாங்களா கூட்டத்துல ஒரு நாலு பேரு, அந்த மாதிரி காமெடியா அந்த இடத்துல அவர் எப்படி எல்லாம் உள்ள பண்ணாங்க அப்படின்றத செஞ்சு காமிச்சாரு. இது நல்லா சுவாரஸ்யமா இருக்கும், எல்லாம் சிரிச்சாங்க. அதை Rahul Gandhi அவரோட மொபைல் எடுத்து அந்த இடத்துல வீடியோவும் எடுத்தாரு. இதுதான் அங்க நடந்த மேட்ரு. இது அங்க சுத்தி இருக்கக்கூடிய எல்லா எம்பிகள் முன்னாடி தான் செஞ்சாரு. வேற எங்க ஒளிஞ்சு திண்டு யாரும் தப்பா பேசி அப்படியே தான் செய்யல. உள்ள இவங்க எப்படி எல்லாம் நடத்துக்கிறாங்க, துணை ஜனாதிபதி எப்படி பாஜக பேச்சை கேட்டு எப்படி செயல்படுறாரு, இதை செஞ்சு காமிச்சாங்க. இவ்வளவுதான் அங்க நடந்த மேட்ரு. இது நடந்ததுக்கு பாஜக வானத்துக்கு பூமிக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவங்க இப்படிதான் ஏதாவது நடக்குமான்னு சொல்லி காரணம் தேடிட்டு இருந்தாங்க. எப்படிடா இந்த மேட்டரை தசை திருப்புறது, இங்க எதிர்கட்சிகள் கேள்வி கேட்கறாங்களே, கேட்கக்கூடிய கேள்விக்கு நமக்கு பதில் இல்லையே, நூத்தி ஐம்பது பேரை சஸ்பெண்ட் பண்ணி வச்சிட்டோமே, இதுக்கு நம்ம ஏதாவது பதில் சொல்லி ஆகணுமே, நாடாளுமன்றத்துக்குள்ள பாதுகாப்பு இல்லையே, இதுக்கு நம்மளால பதில் சொல்ல முடியலன்னு சொல்லி திசை திருப்புறதுக்கு காரணம் தேடிட்டு இருந்தாங்க. அவங்க தேடின காரணமா தான் இந்த மிமிக்ரி மேட்டர் வந்து கிடைச்சிச்சு. இப்போ இந்த விஷயத்தை புடிச்சுக்கிட்டு பாஜகவை சேர்ந்து எல்லாருமே இப்ப கதற ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோயோ மிமிக்ரி பண்ணிட்டாங்களே, ஐயோயோ நாடாளுமன்ற வாசல்ல வச்சு நடிச்சு காமிச்சிட்டாங்களே, ஒரு துணை ஜனாதிபதி அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி கையா முய்யான்னு எல்லாருமே கதற ஆரம்பிச்சிட்டாங்க. எந்த அளவுக்கு பாஜக சேர்ந்தவங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இங்க இருக்கிற அண்ணாமலை இவரெல்லாம் கருத்து பேச ஆரம்பிச்சிட்டாரு. எப்படி ஒரு துணை ஜனாதிபதி எப்படி நீங்க அவமானப்படுத்தலாம், நாடாளுமன்ற உறுப்பினர் நீங்கள் தானே நாட்டு மக்களுக்கு முன்னுதாரணமாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணாமலைலாம் அட்வைஸ் பண்றா போல. அந்த அளவுக்கு பாஜக சேர்ந்தவங்க எல்லாருமே எல்லாருமே இதை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ பாஜக சேர்ந்தவங்க பேச ஆரம்பிச்சோன்னே உடனே அவங்களுடைய அங்க வடக்குல இருக்கக்கூடிய கோடி மீடியாக்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா இது ஒரு பெரிய கண்டென்ட்டா மாத்துறாங்க. இதை எடுத்துட்டு எப்படி இந்த மாதிரிலாம் மிமிக்ரி பண்ணலாம், ஒருவரை இப்படி அவமதிப்பது குற்றம் இல்லையா அப்படின்னு சொல்லி இதை வச்சு விவாதம் நடத்துறாங்க. இதுதான் உங்களுக்கு இன்னைக்கு டாபிக். அட பைத்தியார பசங்களா, நூத்தி ஐம்பத்தோரு பேரை சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கடா. என்ன ஒரு உப்புச்சப்பு காரணம் இல்ல, நாட்டுல பாதுகாப்பு பத்தி கேள்வி கேட்டதுக்கு சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. அதை பத்தி விவாதம் நடத்த துப்பு இல்ல. எந்த மூதேவிங்க இதை ஒரு தலைப்பா எடுத்துக்கிட்டு துணை ஜனாதிபதி அவமானப்படுத்தி விட்டார்களே, இது எவ்வளவு ஒரு மோசமான காரியம் இல்லையான்னு சொல்லி இதை வச்சு அங்க கோடி மீடியாக்கள் விவாதம் நடத்திட்டு இருக்காங்க. கொஞ்சம் நல்லா பார்க்கணும். இதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இதே மிமிக்ரியை மோடி பண்ணாரு. மோடி வந்து இதே மாதிரி வந்து எதிர்கட்சிகள் மாதிரி அவர் வந்து அங்க நடிச்சு காமிச்சாராம். அந்த இடத்துல நடிச்சு காமிச்சு எதிர்கட்சிகள் அப்படி பண்றாங்க இப்படி பண்றாங்க சொல்லி நடிச்சு காமிச்சாரு. இதை சுத்தி இருக்கக்கூடிய எல்லாருமே சிரிச்சாங்க. இதை மோடி எங்க செஞ்சாருன்னா நாடாளுமன்றத்துக்கு உள்ள செஞ்சாரு. மோடி பண்றது இது ஒரு காமெடி நினைச்சுக்கிட்டு சுத்தி இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் எல்லாருமே கையா முய்யா கையா முய்யான்னு உள்ள உட்காந்து சிரிச்சிருந்தாங்க. நம்ம ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் டிவியில காமெடி போடுவாங்க. ஒய்ஜி மகேந்திரன், எஸ் வி சேகர், ஜனகராஜ் இவங்களுடைய காமெடிலாம் வரும்போது கூட இருக்கவங்க சிரிப்பானுங்க அந்த காமெடியை பார்த்துட்டு. அப்ப நம்ம பார்ப்போம், ஆடா இதெல்லாம் இந்த காமெடி இல்லாம சிரிக்கிற அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம் தெரியுமா? அந்த மாதிரி இருந்துச்சு. மோடிஜி இது ஒரு ஜோக்குன்னு சொல்லி என்னென்னவோ ஆக்ஷன் பண்றாப்புல. இதுக்கு சுத்தி இருக்கக்கூடிய பாஜக எம்பிக்கள் கெக்க பொக்க கெக்க பொக்கன்னு சிரிக்கிறாங்க. இப்போ நம்ம எதுக்கு சொல்ல வரோம்னா, மோடி உள்ள இதே மாதிரி ஒருத்தவங்கள மாதிரி நடிச்சு காமிச்சாரு. அப்படி இப்படி ஆடி நடிச்சு காமிக்கிறாரு, அவங்கள மாதிரி மிமிக்ரி பண்ணி காமிக்கிறாரு. அப்போ மோடி செய்யும் போது உங்களுக்கு அது குற்றமா தெரியல, அதை பார்த்து கெக்க பொக்கன்னு சிரிப்பீங்க. ஆனா அதே விஷயத்த நாடாளுமன்றத்துக்கு வெளியில அவரும் எந்த ஒரு யாரையுமே குறை சொல்ற மாதிரி தப்பா எதுவும் செய்யல, ஒரு நகைச்சுவைக்காக சொல்லி காமிச்சாரு. அதை இன்னைக்கு பெரிய விஷயமா எடுத்து ஐயோ ஐயோ அவமானப்படுத்திட்டாங்களே நாசப்படுத்திட்டாங்களேன்னு சொல்லி ஒப்பாரி வைக்கிறாங்க. இப்பதான் அந்த இடத்துல ஒரு சூப்பரான சம்பவம் நடந்துச்சு. அப்போ அந்த நாடாளுமன்றத்துல எம்பிகள் எல்லாமே அவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அப்படி போகும்போது Rahul காந்தி அதை முடிச்சாங்கன்னு கிளம்பி போறாரு. அங்க இருக்கக்கூடிய அந்த வடக்குல இருக்கக்கூடிய ஒரு கோடி மீடியாவை சேர்ந்த ஒருத்தர், Rahulji இப்படி துணை பிரதமரை அவமானப்படுத்துறது நியாயமா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாரு. Rahul காந்தி கடந்து போயிட்டாரு. அப்புறம் என்ன என்னப்பா சொன்ன அப்படின்னு சொல்லி ரிட்டர்ன் வராப்புல Rahul காந்தி ரிட்டர்ன் வந்து என்னது, யார் யார் அவமானப்படுத்தினா, அவங்க முதல்ல என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியல, நீ அந்த வீடியோ பார்த்தல, அவர் என்ன அவமானப்படுத்துற மாதிரி என்ன சொன்னாரு, உள்ள அவர் எப்படி சொன்னாரு அதை அதை சொல்லி காமிச்சாரு, அவ்வளவுதான். அதை உள்ள இருந்த மாதிரி சொல்லி காமிச்சாரு, மிமிக்ரி பண்ணாரு. இதுல என்ன தப்பு கண்டீங்க, யார் அவமானப்படுத்தினாரு, இதோ ஒரு விஷயம் சொல்லி உங்க மீடியாக்கள் எல்லாமே இதை பெரிய பொருளாக்கி நீங்க விவாதம் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் என் போன்ல அந்த வீடியோ கூட எடுத்து வச்சிருக்கிறேன், நான் தான் அந்த வீடியோ எடுத்தேன், இந்த ஆதாரம் காட்டவா, அப்படி என்ன தப்பா சொன்னாரு நீ காட்டு அப்படின்னு சொல்லி Rahul காந்தி சரமாரியா கேள்வி கேட்க ஆரம்பிச்சாரு. ஏன்னா இங்க நூத்தி ஐம்பது எம்பிகளை சஸ்பெண்ட் பண்ணிருக்காங்க, இதை நீங்க விவாதம் பண்ண மாட்டீங்க. நாட்டுல வேலை இல்லா திண்டாட்டத்தால எவ்வளவு இளைஞர்கள் கஷ்டப்படுறாங்க, வேலையின்மை எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கு, அதை பத்தி நீங்க விவாதம் நடத்த மாட்டீங்க. அதானியோட விஷயம் பத்தி எவ்வளவு பெரிய ஆதாரங்கள் முன்வைக்கிறோம், அதை பத்தி உங்க மீடியாக்கள் விவாதம் வைக்க மாட்டீங்க. ரஃபேல் விஷயத்தோட ஆதாரத்தை காட்டுறோம், இன்னைக்கு பிரான்ஸ்ல பெரிய இஷ்யூ ஆயிட்டு இருக்குது, இதை பத்தி நீங்க விவாதம் நடத்த மாட்டீங்க. இப்படி ஆக்கப்பூர்வமான எதை பத்தியும் விவாதம் நடத்தாம இந்த மிமிக்ரி விஷயத்தை பத்தி நீங்க விவாதம் நடத்துவீங்களா, இதான் உங்க மீடியாவோட லட்சணமான்னு சொல்லி Rahul Gandhi சும்மா ரைட் லெஃப்ட் வாங்கினாப்புல. இதுதான் சங்கிகளோட ஒரு அரசியல் யுக்தியே. இன்னைக்கு வடக்குல வந்து தாமரை அப்படி செழிப்பா நிக்குது அப்படின்னா அதுக்கு காரணமே இந்த கோடி மீடியாக்கள் தான். அந்த மீடியாக்கள் வந்து எல்லாத்தையுமே எது பேசணுமோ அதை விட்டுட்டு அங்க தாமரை அரசியலுக்கு எது சாதகமோ அதை மட்டும்தான் அவங்க மீடியாக்கள் அங்க பேசும். ஒண்ணுமில்ல, இப்ப கர்நாடகாவில் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் அங்க மக்களுக்கான ஒரு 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 உதவி திட்டம் கொடுக்குறாங்க. இந்த உதவி திட்டத்தை கூட வடக்குல இருக்கக்கூடிய மீடியாக்கள் எப்படி பண்றாங்கன்னா, பாருங்க காங்கிரஸ் ஆட்சியில முஸ்லிம்களுக்கு மட்டும் கொடுக்குறாங்க, அப்ப இந்துக்களை இழுத்த இழிச்சவாயனுங்களா, இந்துக்களுக்கு எதுவுமே கொடுக்க மாட்டீங்களா, இந்துவாக பிறந்தது ஒரு பாவமா, இப்படி ஒரு தலைப்புல வடக்குல விவாதம் நடக்குது. ஆனா அங்க கொடுத்த அந்த உதவித்தொகை முஸ்லிம்கள், எஸ்சி மக்கள், பழங்குடி மக்கள் எல்லாருக்குமே தான் அந்த உதவி கொடுத்தாங்க. ஆனா அங்க வடக்குல இப்படி செய்திகளை இப்படி சித்தரிச்சு போடுறான். அப்ப இந்த மீடியாக்கள் எப்படி அந்த இவங்களோட தாமரை அரசியல், பாஜகவுடைய அரசியலுக்கு என்ன சாதகமோ அதை தான் அந்த மீடியாக்கள் அங்க செய்தியா போடுறாங்க. இதுதான் அவங்களுடைய அந்த அங்க முழு மத வெறுப்பு பரப்புறதுக்கு காரணமே அங்க இருக்கக்கூடிய மீடியா மீடியாக்கள் செய்யக்கூடிய சதி வேலைகள் தான். அதை இந்த வடக்கானங்களுக்கு சுத்தமா புரிய மாட்டேங்குது. அப்படி புரியுற மாதிரி தான் இப்ப Rahul Gandhi தரமா அங்க பேசியிருக்கிறாப்புல. அந்த சாமானிய மக்களுக்கும் புரியக்கூடிய விதத்துல அந்த மீடியாவுடைய செயல்பாடுகளை விளக்குற மாதிரி Rahul Gandhi சும்மா தரமா பேசியிருக்கிறாரு. அதனாலதான் இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள், நீ ஒரு வருங்கால பிரதமரா நீ வரணுமையா, சூப்பர் ஆளா இருக்கையான்னு சொல்லிட்டு இன்னைக்கு தமிழ்நாடு மக்கள் Rahul வருங்கால பிரதமரா வரணும் அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை பார்த்து அந்த அளவுக்கு மக்கள் ரசிக்கிறாங்க. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க வடக்குல பொறுத்த வரைக்கும் இப்படி மீடியாக்கள் என்ன சொன்னாலும் அது உண்மையா பொய்யா அப்படின்னு ஆராயறது தேவையே இல்லை. அதை என்ன சொன்னாலும் நம்புறதுக்கு வடக்கு அங்க ரெடியா இருக்கிறான். அதனாலதான் பாஜகவும் அவங்க இஷ்டத்துக்கு அவங்களுக்கான ஆட்டங்கள் ஆடிட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த வாரத்துல பார்த்தோம்னா பாஜக ஆட்சி செய்யக்கூடிய அசாம்ல அசாம்ல ஆயிரத்தி இருநூத்தி எண்பத்தி ஒரு மதரசாவை அங்க நீக்கம் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது அரசு சார்பில் அரசு உதவியோட அங்க மதரசாக்கள் நடக்குது. அந்த மதரசாக்கள் எல்லாமே ஒட்டு மொத்தமா கலைச்சிட்டு அதை நாங்க வந்து ஸ்கூலாவே மாத்திடுறோம், இனி வந்து இது இங்கிலீஷ் ஸ்கூலா செயல்படும் அப்படின்னு சொல்லி ஒட்டு மொத்தமா அந்த மதரசாக்களுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்றாங்க. அதுங்க நல்லா பார்க்கணும். அசாம்ல பாஜக இப்ப ஆட்சி செய்யறது ஹிமந்த பிஸ்வா சர்மா, அவரு தான் இப்ப அங்க முதலமைச்சரா இருக்கிறாரு. இதே ஹிமந்த பிஸ்வா சர்மா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி காங்கிரஸ்ல இருந்தாரு. காங்கிரஸ்ல ஒரு கல்வி அமைச்சரா இருந்தாரு. அப்படி காங்கிரஸுடைய கல்வி அமைச்சரா இருக்கும்போது இதே மதரசாக்களுக்கு, அரசு உதவி பெறக்கூடிய இதே மதரசாக்களுக்கு அவர் பல நலத்திட்டங்கள் செஞ்சிருக்கிறாரு. ஆனா அதே மனுஷன் இன்னைக்கு பாஜகவுல போனதுக்கு அப்புறம், பாஜகவுக்கு ஒரு முதல்வர் பதவி கொடுத்ததுக்கு அப்புறம் பாஜகவுடைய ஆட்சிங்கிறது முஸ்லிம்களுக்கு எதிரானது, அப்ப நம்ம அது மாதிரிதான் செயல்படணும் அப்படிங்கிறதுக்காக அந்த மதரசாக்கள் இவ்வளவு நாள் இவங்க என்ன உதவி கொடுத்தாங்களோ அந்த மதரசாக்கள் என்ன பண்றாங்க, இனிமே இந்த மதரசாக்கள் எந்த உதவியும் கிடையாது, மதரசாவை இனிமே இது செயல்படக்கூடாது, இனிமே இது ஸ்கூலா தான் செயல்படணும்னு சொல்லி டோட்டலா மதரசாக்கான அங்கீகாரத்தை ஒட்டுமொத்தமா ரத்து பண்றாங்க. இப்பேற்பட்ட அராஜகங்கள் நடக்குது. அப்போ டோட்டலி உங்களோட ஆட்சியோட இந்த நிலைமையை பாருங்களேன். ஒரு அடுத்த மதத்தை சேர்ந்தவன் அவன் விருப்பப்படி அவன் மதம் போனப்படி வாழக்கூடாது, நம்ம நாடு அவனுக்கான உரிமை கொடுத்துருக்கு, அந்த உரிமைப்படி கூட அவன் வாழக்கூடாது. அடுத்த கட்சிக்காரன் இருக்கிறானா அடுத்த கட்சிக்காரன் நம்மளை பார்த்து கேள்வி கொட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு முழுக்க முழுக்க சர்வாதிகாரம், ஒரு காட்டுத்தனமான ஆட்சி நடந்தா எப்படி நடக்குமோ அப்பேற்பட்ட ஆட்சி தான் அங்க நடந்துட்டு இருக்குது. அதனால இந்த நிலை மாறணும். இந்த நிலை மாறி அந்த வடக்கு மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டு இதே நாடாளுமன்றத்துல இன்னைக்கு எப்பேற்பட்ட ஒரு சர்வாதிகாரம் நடக்குதோ அதே நாடாளுமன்றத்துல ஒரு மக்களுக்கான ஆட்சி நடக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க எல்லாரோட எதிர்பார்ப்போம். ஓகே, மிமிக்ரியை கண்டு மிரண்டு போயிருக்கக்கூடிய பாஜகவை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நம்ம மோடிஜி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு மிமிக்ரி ஆக்டிங் கொடுத்தாரு, அந்த ஆக்டிங்கை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.